ஓ, என்னாச்சு? கோலம். ஐயோ. கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி. வாங்க, வணக்கம். யார் லைவ்ல? வாங்க பேசலாம். கொஞ்ச நேரம் புக்கு படிச்சா, புக்கு பார்த்தா. பசங்க நெட்டை தீர்த்துடுச்சுமா. டேய், படுறா செம்ம. என்னடா சாப்பிட்ட? வாங்க. ஆமா, சுத்துதுப்பா. ராகுல் வாங்க. நைஸ் ஆண்டி. பிச்சு பிச்சு வாங்க, வணக்கம். சுத்துதுடா தங்கம். ஆமாடா தங்கம். ஹாய் வாங்க. நாரதர் வாங்க, வணக்கம். அக்கா வணக்கம். வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேம்மா. ஸ்ரீமோனி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் நாராயணா நாராயணா வாங்க. நாரதர் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. டே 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 வை, அது வை, அது வையி. ஹாய் அக்கா, அம்முவோட வணக்கம். எப்படி இருக்கீங்க? நீங்கள் உங்கள் ஊர் உங்கள் எந்த ஊர்? உங்கள் பெயர்? என் பேர் ஜெயசாந்திமா. நான் தஞ்சாவூர்மா. ஸ்பேனர் வச்சுக்கிட்டு என் கமெண்டு இதுக்கு அர்த்தம் என்ன தெரியும்? ஸ்பேனர்.
என்ன சொல்ல வரீங்க? போடா நீனு, போய் படுறா நீனு. நான் போய் படு, அப்புறம் போட்டுக்கலாம். தனுமா, தனுமா தூக்கம் வரல, அடி வாங்க போதுமா என்கிட்ட அது. நீங்க தஞ்சாவூர், எனக்கு பக்கம் புதுக்கோட்டை. வாங்க அண்ணா, பூவுக்கு வாசம் இல்லைண்ணா. வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? நலம் சொல்லியிருக்கீங்க. வாங்க அண்ணா, வாங்க. வணக்கம் வணக்கம். ஹாய் திரிஷ். நான் புதுக்கோட்டை. அப்படிங்களா? ஆமா ஆமா, தெரியும். நீங்க புதுக்கோட்டைன்னு தெரியுமே எனக்கு. சாப்பிட்டீங்களாண்ணா? எப்படி இருக்கீங்க? தோசை. சரி அண்ணா, சரி அண்ணா. எப்படி போயிட்டு இருக்கு விவசாயம்லாம்? எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு விவசாயம்? உன் தீவிர ரசிகன் நான். அண்ணா அப்படி பேச மாட்டீங்களே, எப்படி பேசுறீங்க? என்ன அக்கா இப்படி கமெண்ட் போடுறாங்க, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு நான் யாரும் தெரியுதாக்கா? யாரும் தெரியல தங்கம், யாரும் சொல்லுங்க. ஓகே. சென்னை குமார், நாங்கள் தஞ்சாவூர்மா. இருக்கட்டும் இருக்கட்டும், நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும். தம்பி நலமா? நலம் நலம் அண்ணா. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன்டா. நீ சாப்பிட்டியாடா தங்கம்? என்ன சாப்பிட்டீங்க? <laughs> ஆனா தனுமா பழுத்துருச்சுமா, பழுத்துருச்சு. சென்னை குமார் ஃபிஃப்த் லைக்கா? தேங்க்யூமா. சாப்பிட்டேன்டா தங்கம், தோசை சாப்பிட்டேன்டா. மதியம் கறி குழம்பு, இப்போ தோசை சாப்பிட்டேன். ஹாய், வாங்க ஜெகதீஸ்வரன், வாங்க, வணக்கம். ஹாய். ஓகேக்கா, thanks Rama. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க? இல்லைம்மா, குஜராத்திலாம் தெரியாது எனக்கு. How are you? நல்லா இருக்கேன் ஜெகதீஷன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஜப்பான் பொம்மை என்று வாடா வாடா வணக்கம். வணக்கம்டா வாடா. எங்க ஜாக்குமாக்கானா பியூட்டிஃபுல் அப்படிங்களா? நன்றி அக்கா. ஆ விட்டாச்சுமா. சும்மா ஒரு 7 டேஸ் மட்டும் விட்டுருக்காங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்டா திரிஸ்மா, சாப்பிட்டேன்டா. ஹாய் திரிஸ் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டேன்டா, தோசை சாப்பிட்டேன்டா. பிச்சு பிச்சு. ஹாய் அம்மு. ஜு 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 zoo zoo. ஏதி பேய் தோசை நீ எடுத்தாங்க.
அதனால நானும் பயந்தனா?
ஆமா, இல்லைன்னா மட்டும் நீ பயப்படவே மாட்டேன். வாங்க TRK. Good night sister, good night. வாங்க வணக்கம். சாப்பிட்டியாடி கிறுக்கி? ஊருக்கு போறீங்களாக்கா? இல்லம்மா போகல. போகிற வாய்ப்பு கிடைத்தால் தான் போவேன். ஏன் சார்? வாங்க காஜா மைதீன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வந்து. வாங்க வணக்கம். சாப்பிட்டேன் காஜா மைதீன் ப்ரோ, தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ம் சாப்பிட்டேன் திரேஷ். நீ சாப்பிட்டியா கேட்டிருக்காங்க. சாப்பிட்டேன்டி அம்மு. நான் உங்க நியூ ஃபேன். அப்படிங்களா ஜெகதீஸ்வரன்? வாங்க வணக்கம். ஹாய் தனுமா குட்டி. போடுங்க உங்க லைக்கு. என் தங்கைக்கு அன்பு தங்கைக்கு அருமை தங்கை பாச. நன்றி அண்ணா. வாங்க பூமி அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி. வாங்க ஆர்எஸ் அருண் வாங்க வணக்கம். ஹாய் சொல்லியிருக்கீங்க. டாடி இன்னைக்கு ஒர்க்காக்கா? இன்னைக்கு ஒர்க்குமா. நாளைக்கு வந்து நாளைக்கு நைட்டு வருவோம். நாளைக்கு நைட்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒர்க் இருக்குன்னாங்க. லைக் போட்டேன். Thank you Jagadish. நன்றி நன்றிம்மா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ஜெகதீஷ்? அம்மு நீ என்னம்மா சாப்பிட்ட? நம்மடி ஜேபிமா நீ என்ன சாப்பிட்டீங்க? ஓகேக்கா, thank you. Dosa thank you.
ரைஸ் சாம்பார் அக்கா சூப்பர்மா. வாங்க வாங்க ஜிஜி மோகன் அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? கோவில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன் வாங்க வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? அக்கா தனியா இருக்கீங்களா? ஒன்றும் பயம் இல்லை தங்கம், நான் நிறைய பக்கத்து பக்கத்து நிறைய வீடுமா. அக்கா தனியா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோவில்பட்டி வாங்க சார், வணக்கம் சார், வணக்கம். ரைஸ் சாம்பார் அக்கா சூப்பரா சூப்பர்ரா. எந்த ஊரு? தஞ்சாவூர். பின்னாடி பாருங்க. <laughs> வாடா திடீர்னு நான் நீ பார்க்க மாட்டேன். நான் நைட்டு பயந்துட்டேன், என்னால் பார்க்க மாட்டேன்.
ஒண்ணுமே முன்னாடி.
நீ ரொம்ப தைரியமானதான். பரோட்டா சாப்பிட்டேனக்கா, சூப்பர் அம்மா சூப்பர் அக்கா. பாய். ஏன் போறமா, ஏன் போற அம்மு, ஏன்டா போற? தண்ணி குடிச்சுக்கிறேன் கொஞ்சம். தெரியும் உன் தண்ணி தெளிக்குமேனு. மெதுவா சாயி, டக்குன்னு ஊத்திடாத. மெதுவா சாயி. அக்கா பாய். ஏன்டா போற அம்மு அதுக்குள்ள? படு, போய் தூங்கு போ. சொல்டம்மா. என்ன எல்லாம் போயாச்சு? அக்கா உண்மையா உங்க பின்னால பிச்சு புடா பிச்சு அம்மு நீனுமா?
இப்ப நானே பார்த்துட்டு தரமா அந்த பின்னாடி.
ஏ?
பின்னாடி பார்த்துட்டு வந்தேன்.
ஆ கிருஷ்ணே வாங்க, வணக்கம் தங்கம். ஹாய் ஜெயம்மா ஜெயம்மா சொல்லியிருக்கீங்க. வாடி தங்கம், வணக்கம், எப்படி இருக்கீங்க? அம்மு சிஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டியாடி தங்கம்? சீட் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டியா தங்கம்? என்ன சாப்பிட்டீங்க? கிறிஸ் ப்ரோ சொல்லியிருக்காங்க. லைக் போட்டாச்சு. Thank you தங்க பிள்ளை, thank you. திமு திமு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா செல்லம், சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? அப்பா எப்படி இருக்காங்க? எப்படி போயிட்டு இருக்கு ஸ்டடிலாம் சொல்லுங்க.
கிளாஸால உருவாக்கப்பட்டிருக்கு. கிளாஸால எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்குன்னா, இது கிளாஸால இல்லை.
செவடு.
கத்துறது இது.
அதுக்கு பேர் அம்மு. சூப்பர் சூப்பர் சூப்பர்மா. பெரிய வரப்போகுது. சூப்பர் சூப்பரா. ஹாய் கிறிஸ் இருக்காங்க. அக்கா பார்த்து உஷாரா இருங்க. டேய் பிச்சு பிச்சு அம்மு. ஜெயாம்மா. நான் ஒரு கிரிஷே, பொய் சொன்ன பிச்சு பிச்சு. ஆல்ரெடி அது பொண்ணு என்னமாச்சு? கருப்பு பொண்ணு, கருப்பு ரோஜா. கிரீஸ் சொல்லியிருக்காங்க. அமுசி சாப்பிட்டீங்களா அப்படி கேட்டிருக்காங்க. தன்ஷிக், உங்ககிட்ட நான் பேச மாட்டேன். ஸ்வீட் சாப்பிட்டீங்களா கேட்டிருக்காங்க. சாப்பிட்டேன் கிறிஸ் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? உண்மையாடி கிறுக்கி. வாங்க அம்மா, வணக்கம் வணக்கம் அம்மா, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் ஜெய்சாந்தி. சாப்பிட்டீங்களாம்மா? லைவ் எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க. நான் சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கிரிஷ். நீங்க லைவ் மெம்பர்ஷிப் உண்டா? ஆ உண்டு உண்டு, போடுங்க உண்டு. அமுசிஸ் நான் இரு வரேன்.
யார் என்கிட்ட டுக்கா வர்றாங்களோ அவங்க கிட்ட டுக்காடு.
அமுசிஸ் நான் சாப்பிட்டேன். திரீஸ் முடிஞ்சா ஆஃப்டர் அக்கால்
அம்மா, யார் டுக்கா வர்றாங்களோ அவங்க கிட்ட டுக்காடுங்க.
படுறா சாமி.
யார் டுக்காட்டாங்க அவங்க கிட்ட டுக்காடு.
உடிச்சு எடுத்து உடிச்சு எடுத்துறாங்க. திரீஸ் முடிஞ்சா ஆஃப்டர் லைவ் போடு, லைவ் போடு. 12வது லைக் அம்மா. நன்றி அம்மா, நன்றி நன்றி அம்மா, நன்றி அம்மா. ஸ்வீட் நான் சாப்பிட்டேன். Super super super. 600க்கு மேலே 600 வரும். போடுங்க காஸ்ட்டு. ஜெயாமா, உங்க லைவ்ல என்னாச்சு? போனி கிடைக்குமாண்ணா? பொண்ணா? ஏதாச்சும் பொண்ணு கிடைக்குமான்னு கேட்குறீங்களா? கிறிஷே வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏதாவது பொண்ணு வருதான்னு பார்ப்போம். இப்பதான் முடித்தேன் ஜெயசாந்தி. மலேசியா சங்கம் வந்து 60 லைக் போட்டாங்க. சூப்பர் அம்மா, சூப்பர் அம்மா. சொல்லிட்டு இருக்காதீங்க. ஓகே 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 ஓகேம்மா. வெற்றி வெற்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அம்மா. சொல்லிட்டு இருக்காதீங்க. அக்கா தனுமாவுக்கு லீவ் தானே, ஒரு 10 மினிட் பேச சொல்லுங்க அக்கா. இல்லைம்மா, நாளைக்கு பேச சொல்கிறேன். ஓகே, நாளைக்கு பேச சொல்கிறேன் அக்கா. கங்க்ராச்சுலேஷன்ஸ். தேங்க்யூடா. மனசில் இருக்கட்டும்டா, மனசில் இருக்கட்டும்டா. நான் மெசேஜில் வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன். ஓகே, வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன். அதனால தான் நான் சொன்னேன். ஓகே, அதனால தான் வாட்ஸ்அப்பில் சொல்லலான்னு இருந்தேன். ஓகேவா? திருச்சி புரிஞ்சுக்கடா தங்கம். ஜாக்குமாக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, இல்லை நான் வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன். தோசை சாப்பிட்டு கொண்டே இருக்கேன் சாந்தி. நீங்கள் அனைவரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா, நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. கிறிஸ் ப்ரோ, கிறிஸ் ப்ரோ இந்த லைவ் ஓகே டி அம்மு. ஓகே அக்கா. என்னடா ஓகே, உனக்கு புரியும்டா. இந்த லைவ் யாராவது பொண்ணு இருந்தா லவ் பண்ண சொல்லுங்க. லவ் பண்ணுங்க. இன்னும் வரல, இனிமே தான் வருவாங்க, அதான் சொல்றேன். என்ன இது?
குசு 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 குசு. அம்மு வாங்க. ஹாய் அத்தை. அம்மாடி வாடா வாடா தங்கம். எனக்கு வர முடியாத சூழ்நிலைடா, பாட்டி இறந்ததுக்கு. சாரிடாம்மா. அம்மாடி எனக்கு ஃபோன் வந்தது என் தம்பின்னு நினச்சிக்கிட்டேம்மா. அப்புறம் தான் வனிதா சொன்னா. தம்பி பேரும் உங்கள் அப்பா பேரும் ஒன்றா இருக்கிற தங்கம். சாரிடா, சொல்லுங்க. ஓகே, சாரிடாம்மா. நான் இப்போ சாயந்தரம் தாண்டா வந்தேன் போயிட்டு வெளில போயிட்டு. இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. கிரிஷ் இந்த லைவ்ல <laughs> அப்படியா கிறிஷ்? ஓகே. மெம்பர்ஷிப் ஸ்பெஷல். டேய் உளுந்துறாதடா, டேய் உளுந்துறாதடா. மெம்பர்ஷிப் ஸ்பெஷல் என்ன எதிர்பார்க்குறீங்க? ஓகே அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லடா. சாரிடா தங்க. ஏய் நவுந்து போய் படுப்போ. வாங்க எஸ்கே விலாக். சாப்பிட்டியா திவ்யா? நீ சாப்பிட்டியாடா? வாங்க எஸ்கே வைப்ஸ் வாங்க. வணக்கம் டா மாப்பிள்ள. ஃபோன்ல இருந்து வாங்க. சூப்பர் தம்பி. ஜெயசாந்தி நீ ஒரு கவிதை சொன்னது எங்க லைவில் கலாய்த்து கொண்டு இருந்தார். அப்படியாம்மா? அப்புறம் என்ன, அப்படிதான் சொல்லணும்மா. கரெக்டாக தானே நான் சொல்லிட்டு வந்தேன். வாங்க சுந்தர் தங்கம் வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கரெக்டாக தானேம்மா சொல்லிட்டு வந்தேன். அப்படிதான் சொல்லணும். அப்ப சொன்னாதான் நாக்கு பிடுங்கிப்பாங்க. அந்த பேட் கமெண்ட்ஸ்காரங்களாம் நாக்கு பிடுங்கிப்பாங்க. அவங்க அம்மாவை சொன்னாலோ இல்லை வேற யாரோ அவங்க அக்கா தங்கச்சி சொன்னாலோ அவங்க தானே சொன்னோன்னு சொல்லிட்டு அலட்சியமா இருப்பாங்க. அவங்க ஒய்ஃபை சொல்லி பாருங்க, நல்லா நாக்க பிடுங்கிப்பாங்க. அதுக்கு தான் நம்ம சொல்ல சொன்னோம். ஓகேங்களாம்மா? நான் ரொம்ப நல்ல பையன். அப்படியே கிருஷ் தங்கம். ஓகே தங்கம், நான் சொல்லிடுறேன் தங்கம். வரட்டு வரட்டு, கண்டிப்பா முடிப்போம். அதுக்கு தான் நான் கங்க்ராட்ஸ் மட்டும் சொல்ல ஸ்டாப் ஆயிட்டேன். ஓகேடா தங்கம்ல, புரிஞ்சுக்கிட்டே தங்கம். ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. ஹாய் எஸ்கே அண்ணா சொல்லியிருக்காங்க. கிரீஸ் என்ன விஷயம் உனக்கு தெரியும்டா. ஒன்றும் ரொம்ப தலை போகிற விஷயம் இல்லை தங்கம், சும்மா சாதாரண விஷயம் தான் தங்கம். வாங்க தேவேந்திரன் ராஜ் வாங்க. ஹாய் சொல்லியிருக்கீங்க. வாங்க வணக்கம். கிரிஷ் இந்த லைவ் ஓனர் சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா, நியூஸ் பார்த்துட்டு இருந்தாச்சா? சரி சரி சரி. திரிஷ் ஆஃப்டர் அக்கா லைவ் நீ லைவ் போடுறியா? ஹாய் திரிஷ் வணக்கம். நான் சாப்பிட்டியா கேட்டிருக்காங்க. போடுறேன்டி. ஹாய் எஸ்கே, என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஞாபகம் இருக்கும் தாங்க, இல்லாம இருக்க மாட்டேன் செல்லம். எஸ்கே ப்ரோ அப்படி சொல்லி சிரிக்கிறாங்க கிருஷ்ணங்கம். அம்மு நீங்க அந்த பிரபா லைவ்ல வருவீங்கல்ல, அவங்களா? S S S S. Crystal சிரிக்கிறாங்க. ஜெயாமா, அப்ப இந்த லைவ் பொண்ணே இல்லையா? பையன்தான் இருக்காங்களா? எல்லோரும் வருவாங்க வருவாங்க தங்க. நிறைய பேர் சகானா அவங்க பொண்ணு வருவாங்க. வேற யாரு? ஆமா இல்ல, பையன்தான் மோஸ்ட்லி வராங்கன்னு நினைக்கிறேன். KM Sundar வாங்க வணக்கம். சாந்தி 2 பேருக்கு சொன்னேன், ஓடி போய்விட்டாரு. சொன்னீங்களாமா? சூப்பர் சூப்பர்மா. அது நாங்க சொன்னா கூட ரோசம் வரும். நீங்க சொல்லும் போது பயந்து ஓடி இருப்பானுங்க. சீக்கிரட்டா பேசிக்கிறீங்க, சீக்கிரட்டா பேசிக்கிறீங்க அப்படியா? ஜெகதீஷ் அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. இல்ல எஸ்கே பா, அப்படிலாம் மெம்பர்ஷிப்ல எவ்வளோ ஒன்றும் கிடையாதும்மா. சாதாரண மெம்பர்ஷிப் தான். விருப்பப்பட்டால் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, ஒன்றும் கட்டாயம் கிடையாது தங்கம். இது வந்து நீங்க நினைக்கிற மெம்பர்ஷிப் இது கிடையாது. நான் சும்மா கிண்டல் பண்ணேன் ஜெகதீஷ், நான் கிண்டல் பண்ணேன். நீங்க நினைக்கிறேன்ல அப்படி பாவம் பிள்ளை ஏமாந்துட்டு போயிடாதீங்க. இப்படிலாம் கிடையாது. விருப்பப்பட்டா மெம்பர்ஷிப் பண்ணலாம், ஓகேங்களா? கட்டாயம் கிடையாது. நான் சும்மா கலாய்ச்சேன், ஓகேவா? 3 ஸ்லை கிறிஸ் சிரிக்கிறாப்புல. எஸ்கே அப்போ மறந்துட்டீங்களா அப்படி கேட்குறாப்புல அம்முமா. ஐயோ அம்மு சாரிப்பா, சொல்லுப்பா அப்படி சொல்றாங்க நம்ம எஸ்கே வைப்ஸ். எஸ்கே ப்ரோ சொல்லி சிரிக்கிறாப்புல. ஜெயா சிஸ்டர் எனக்கு ஸ்பேனர் வேணும், தெரிச சப் பண்ண போறேன். ஓகே ஓகே தருகிறேன் எஸ்கே. ஓகேவா எஸ்கே? யார் சப் பண்ண போறீங்க? திரிச சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்களா? No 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 no. Okay, நீங்களும் நானும் ஃப்ரெண்ட்ஸு. வணக்கம் அக்கா. அம்மு சரிப்பா, உங்களுக்கு வேணா மெசேஜ் அலைஞ்சிருக்கு, மெசேஜ் அலைஞ்சிருக்கு. மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் என்ன பண்ணீங்க? மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் என்ன பண்ணீங்க? மாறன் வராட்டா நன்றி ஃபார் ஸ்பேனர். அம்மா திரிசு வந்து என்னம்மா திரிசுட்ட கேட்காமயே உங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்துட்டாங்க. சப்ஸ்கிரைபர் வேணுமா வேணாமான்னு தெரியலையே, நான் கேட்காம கொடுத்துட்டேனேம்மா. நான் அம்மு தான் கேட்பான், கொடுத்துட்டேன். ஈஸ்வரா சர்வேஸ்வரா. குமர கோயிலில் சேவல பார்த்து படிக்கிற பாட்டு.
ஓ, அதுக்குள்ளே தூக்க ஆரம்பிச்சுட்டா? அம்மா இருக்கீங்களா? ஜாக்குமா என்ன காணும்? ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வந்து என்னை சேரும். அதை வாங்கி தந்த பெருமை என்ன? ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வந்து என்னை சேரும். ஓகே, என்னாச்சு? ஒரு அரை மணி நேரம் போடுன்னு பார்த்தேன். எஸ்கே வந்தாச்சா? எங்க லைவ்ல மெசேஜ் காணோம். இவ்வளோ நேரம் போடாம இருக்க மாட்டீங்களே, என்னாச்சு? ஜலம் சுத்துது. ஆஹா, அவ்வளோதானா? போச்சா? போச்சு போச்சா?